KidneyFailure பேஷண்ட்க்கு இந்த ஆல்கலைன் ஃபுட்ஸ் எதுக்கு வந்து ஜாஸ்தி சாப்பிடும் சொல்லி கேட்குறாங்க. முதல்ல தெரிஞ்சுக்கணும், Kidney வந்து ஃபில்ட்ரேஷன் மட்டும் கிடையாது, இந்த உடைய பாடியோடைய ஆசிட் பேஸ் பேலன்ஸ் உடைய மேனேஜ்மெண்ட்டும் அதான் செய்யுது. அந்த பேலன்ஸ் பண்றது Kidney தான். நாங்க வந்து அசிடிக் ஃபுட் ரொம்ப ஜாஸ்தி யூஸ் பண்ணா, like tea, coffee, processed food, junk food, burger, pizza, இந்த மாதிரி ஸ்வீட்ஸ் எல்லாம் சாப்பிட்டா எங்க பாடி ரொம்ப அசிடிக் ஆட்டா Kidney வந்து ஃபில்டர் பண்ணும்போது யூரின்ல எல்லாமே வந்து அசிடிக் தான் வெளியே வரும். ஸோ இந்த அசிடிட்டி எங்க பாடிக்குள்ள ஜாஸ்தி ஆகும்னா கிட்னிக்கு வந்து அந்த ஜாஸ்தி வந்து அமோனியா ப்ரொடியூஸ் பண்ணும். அந்த அமோனியா வந்து ஹெல்த் காம்ப்ளிகேஷன் வந்து ரொம்ப இருக்கு. நான் பழைய வீடியோல எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி வந்து ஜாஸ்தி அசிடிக் ஆயிட்டா எங்களுடைய BloodPleasure ஜாஸ்தியாகி நெஃப்ரான் டேமேஜ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. சரி, இதுக்கு ஆல்கலைனா செய்யணும்னாக்கா என்னென்ன யூஸ் பண்ணலாம் அப்படின்னா வந்து நீங்க ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் ஜாஸ்தி சாப்பிடணும். ஃப்ரூட்ஸ்ல வந்து Lemon, ஆரஞ்சு, பைனாப்பிள் அந்த மாதிரி நீங்க யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி வந்து வெஜிடபிள்ஸ்ல கேபேஜ் அந்த மாதிரி வந்து ஆல்கலைன் Fruit யூஸ் பண்ணா ஓரளவுக்கு வந்து இது பேலன்ஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. பிளஸ் வந்து கிட்னி ஃபெயில் ஆகாம தவிர்த்துக்கும் சான்சஸ் இருக்கு. இல்ல வந்து ஆல்வேஸ் நீங்க வந்து அசிடிக் ஃபுட் எடுத்தா அது கிட்னிக்கு ப்ரெஷர் பண்றதுக்கு சான்சஸ் இருக்கு.